எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம் கருடன் படம் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக மக்கள் மத்திய ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா எல்லா ஊரும் நேற்று ஓப்பனிங்கே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓப்பனிங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது அது மத்தியானம் மத்தியானத்துக்கு அப்புறம் ஃபுல்லாகிடுச்சு நேற்று ஈவினிங்கு நைட்டெலாம் வந்து ஓரளவு டோட்டல் தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு எல்லா பக்கமும் இருந்து ஃபேமிலியே நல்லா எல்லோரும் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தை இருந்து எல்லாருமே வளர்ச்சி உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு நினைக்கிறேன் சார் இப்போது காமெடினா நடிச்சிருந்தீங்க நடிச்சுட்டு இருந்தீங்க இப்போ ஹீரோவாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வரவேற்பு இப்போ எப்படி பார்க்குறீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வேறு ஒரு பாதையில் பயணிக்கிறேன் அந்த அந்த பயணத்துக்கான ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு ஸோ ஒரு நம்பிக்கையாக இப்போ அதில் நான் இருக்கிறேன் பயணிக்கும் ரெடியாக இருக்குது அடுத்தடுத்து ஸோ இதுக்கு காரணம் நான்

ஒன்று இப்போ நீங்கள் என்னை சொன்னீங்கன்றால் கரெக்டாக இந்த டேத்துல நான் இருப்பேன் நீங்கள் ஸ்ட்ரெய்ட் ஆண்டர் சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட் ஆண்டர் வந்துடலாம் நீங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி இன்னும் மூணு பேர் நாலாவது ஆள் என் வர்றப்ப அது எந்த அளவுக்கு கரெக்டான விஷயமா அது போயிட்டு நியூஸ் அங்கே போயிட்டு அவங்களுக்கு பதிவாகுதுன்னு தெரியல நான் அப்படி தான் நினைக்குவேன் ஆனால் ஒரு சொன்ன டேத்துக்கு வர்றது கரெக்ட் யாரையும் காக்க வைக்க என்னோடய இது அது எப்போவுமே அது நல்லது இல்லை வந்து ஆன்மீக பயணம் போயிருக்காங்க ரவீன சார் அதே மாதிரி வந்து நான்காம் தேதி வந்து நம்ம படம் ரிலீஸ் ஆகி ரிசல்ட் நல்லா இருக்கு அதே மாதிரியே ஜூன் நான்கு வந்து பாக்குறீங்க ரொம்ப சந்தோஷமாகும் மக்களுக்கான ஒரு ரிசல்ட்டாக இருந்தால் நல்ல விஷயம் ஆமாம் ரொம்ப அது முக்கியம் சினிமா வந்து இது கட்டும் இது ஒரு பக்கம் கட்டணும் பட் அது ரொம்ப முக்கியம் இல்லையா

நல்லா இருந்தால் ஏன்னு பண்ணக்கூடாது நம்ம நடிகர் தானே காமெடியும் நல்ல ஒரு நல்ல ஒரு கதையாக இருந்தால் தாராளமாக பண்ண போறேன் இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை எனக்கு எனக்கு திருப்பி காமெடி ஸ்கிரிப்ட் நீங்கள் வந்தாலும் நல்ல கதை திருப்தி நல்லா இருக்குது இந்த பாதைக்கே இடையூறு இல்லாத அளவுக்கு கண்டிப்பாக அந்த கதை நல்லா இருந்துச்சு கண்டிப்பாக அதையும் பண்ணுவேன் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கள் போறாங்க போகிறாங்க காமெடியர்கள் வந்து குறைவாகிகிட்டே போகிறாங்க ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான காமெடி வந்து எதுவுமே யாரும் இல்லை எங்களுக்கு பொறுத்ததே சூரிய அவரோட காமெடி நல்லா இருந்தது ஸோ இப்போ சூரியன் ஹீரோவாக போயிட்டாரு சந்தானம் அவரும் ஹீரோவாக போயிட்டார் ஸோ காமெடியருக்கு உண்டான இடம் வந்து ஜாலியாக இருக்கும் போது ஏன் இடமே வந்து ஹீரோவை தேடி போகிறீங்க காமெடியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபில்ஃபுல் பண்ணோட இடமா தானே இன்னும் தமிழ் சினிமா இருக்குது நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல போனால் கவனம் சொல்லலாம் அதுக்கப்புறம் சந்தானம் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க வரி வேலை இப்போ இதுக்கப்புறம் காமெடியர் வந்து சொல்லக்கூடிய நகையில் யாருமே இல்லை காமெடியை வந்து இது பண்ணிகிட்டே எல்லாருமே ஹீரோ இல்லை இல்லை அது கதைக்கு இப்போ கதையை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன் கதை கழுத்தை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் என்னுடைய கதைக்கு சரியாக இருந்தால் அந்த கதைக்கு சரியாக இருந்தால் நான் ரெடியாக இருக்கேன் நான் உங்களுக்கு ஒரு கதை அமைஞ்சு நீங்கள் பண்ண நீங்களும் பண்ணலாம் நான் கதையை நோக்கி போயிட்டுருக்கேன் அவ்வளோதான் நீங்கள் காமெடியில் வந்து இன்னும் இன்னும் போனால் இப்போ முகம் தான் காமெடி இன்னும் காமெடி ஆக்டர் நிறையா பேர் இருக்காங்களே ஸோ கண்டிப்பாக அடுத்து வரவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுங்க எல்லா சூரிய இடத்துக்கு இன்னொருத்தர் வருவார் அவர் இடத்துக்கு இன்னொருத்தர் வருவார் அவர் இடத்துக்கு இன்னொருத்தர் வருவார்ல நீங்கள் மற்றதாக சில இடங்களில் பிஸ்னஸ் பார்க்க புது புது காமெடி நடிக்க நிறையா பேர் வாய்ப்பு தேடி இருக்காங்க கண்டிப்பாக அதில் ஒருத்தர் சூஸ் பண்ணி கொடுத்துல உருவாக்கலாமே சார் சசிகுமார் இப்போ உங்கள் படத்தில் சசிகுமார் சார் நடிச்சிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சசிகுமாரும் கூட நடிக்கிறது அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அவர் படத்தில் நடிக்கிறப்ப நான் எப்படி இருந்தனோ அதே தான் கருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் சார் கதை நாயகனாக நான் இருந்தால் நான் எப்போவுமே எனக்கு ஈரோடு சசிகுமார் இருந்தேன் தேங்க்யூ தேங்க்யூ